ஏசி வாங்கவா, ஃபேன் வாங்கவா, ஃப்ரிட்ஜ் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
என்ன சார் இது? எங்க ஊர் சார்? எங்க கோயில் இருக்கு, குளம் இருக்கு, நாங்க போறோம் சார்.
இந்தியால தானுங்க இருக்கு. நீங்க எதுக்குங்க தடுக்கிறீங்க?
காஷ்மீருக்குள்ள போயிட்டு வந்துட்டோம்.
எப்ப யார்கிட்ட பேசணுங்கிறேன் நான்.
பார்த்தாலும் நீங்க தடுக்க
இந்த நாட்டுல போறதுக்கு நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர், இங்க ஒண்ணும் ஃபரூக் அப்துல்லா பிரைம் மினிஸ்டர் இல்ல. போலீஸ் எல்லாருமே முஸ்லிம்களுக்கு கைக்கூலிகளா இருக்கீங்க. ஹெச் ராஜாவா அராஜகம் பண்ணி தடுக்கிறீங்க. ஸ்டாலினோட ஆட்சியில தமிழ்நாடு கெட்டு போச்சு.
பரமக்குடி பாஜக கவுன்சிலர் முருகன் 2013ல் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அவரது நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பங்கேற்க பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் HRaja காரைக்குடியிலிருந்து கிளம்பினார். அவருடன் பாஜக நிர்வாகிகள் ராஜ பிரதீப், சிலம்பரசன் உள்ளிட்டோரும் கிளம்பினர். இளையான்குடி பைபாஸ் ரோடு வழியாக பரமக்குடி செல்ல முடிவு செய்தனர். இளையான்குடி காளையார் கோவில் ரோட்டில் போலீசார் பேரிகார்டுகளை வைத்து ராஜா மற்றும் பாஜகவினரின் கார்களை தடுத்து நிறுத்தினர். இளையான்குடிக்குள் செல்லக்கூடாது, பைபாஸ் வழியாக செல்லுங்கள் என போலீசார் கூறினர். இதனால் ஆவேசமான HRaja police அதிகாரியுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இளையான்குடிக்கு வந்தாலே என்னை தடுக்கிறீர்கள் ஏன்? இளையான்குடி என்ன பாகிஸ்தான்லயா இருக்கு? ஏன் நான் இந்த வீதியில் செல்லக்கூடாது? நான் இந்து என்பதாலா என அடுக்கடுக்கான கேள்விகளை போலீஸ் அதிகாரியிடம் ராஜா கேட்டார். திமுக ஆட்சியையும் போலீஸ் அராஜகத்தையும் வெளுத்து வாங்கினார். இளையான்குடிக்குள் விடாவிட்டால் தர்ணா போராட்டம் நடத்துவேன் என ராஜா திட்டவட்டமாக சொன்ன பிறகே அவரை போலீசார் அனுமதித்தனர். இளையான்குடி வழியாக பரமக்குடிக்கு கிளம்பி சென்றார். இந்த சம்பவத்தால் இளையான்குடியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பு நிலவியது.
Go this way.
எங்க
என்ன சார் இது?
ஊர் சார் இது?
India or Pakistan?
எங்க ஊர் சார்? எங்க கோயில் இருக்கு, குளம் இருக்கு, நாங்க போறோம் சார்.
இந்தியால தானுங்க இருக்கு. நீங்க எதுக்குங்க தடுக்கிறீங்க?
காஷ்மீருக்குள்ள போயிட்டு வந்துட்டோம்.
எப்ப பார்த்தாலும் நீங்க தடுக்கிறீங்க.
நீங்க தான் ஒவ்வொரு தரமா அப்படி போ அப்படி போன என்ன?
அவங்க யாராவது தடுத்தாங்களா?
Is it a bar
அவங்க தடுக்கவே இல்ல. இது கால டைமா? மதிய டைம்னா ஓகே.
யார்கிட்ட பேசணுங்கிறேன் நான். இந்த நாட்டுல போறதுக்கு நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர், இங்க ஒண்ணும் ஃபரூக் அப்துல்லா பிரைம் மினிஸ்டர் இல்ல.
சார், தேவையில்லாத
நீங்க காவல்துறை தான் எப்பவுமே அராஜகம் பண்றீங்க. அவங்களுக்கு நீங்க சேவகம் பாக்குறீங்க, ஹிந்துக்களுக்கு எதிராக நடந்துக்கிறீங்க. ராஜா ஹிந்துனா இந்த வீதியில போக கூடாதா?
எப்பவுமே BJP காரன் கொடி கட்டிட்டு வந்தாவே உள்ளே விட மாட்டேங்கிறீங்க.
நீங்க மணிகண்டன் தானே, முஸ்தாபா இல்ல, உங்களுக்கு உணர்வு இருக்காதா?
நாங்க என்னதான் பண்றோம்னு தெரியல.
சரி, நீங்க போய்க்கலாம் சார்.
அனாவசியமா இங்க பூரா இப்ப உங்களால ஒரே நிமிஷம்னா ஏங்க என்ன பேசணும்? யார்கிட்ட பேசணும்? யார் என்ன தடுக்க?
ஒரு இடத்துல
யார் என்ன தடுக்க, எதுக்காக தடுக்கிறீங்க? இந்த வீதியில ஏன் ராஜா போக கூடாது? இந்த வீதி என்ன பாகிஸ்தான்ல இருக்கா? நான் இது வழியா தான் போவேன் இன்னைக்கு, இல்லைன்னா இங்கேயே தர்ணா. நீங்க போலீஸ் எல்லாருமே முஸ்லிம்களுக்கு கைக்கூலிகளா இருக்கீங்க. ஹெச் ராஜாவா அராஜகம் பண்ணி தடுக்கிறீங்க. ஏன் என்ன எதுக்கு தடுக்கணும்?
சார், நீங்க ஏதோ பிளான் பண்ணிருக்கீங்க சார்.
நான் பாட்டு போயிருப்பேன்.
உங்க பிளானுக்கு நாங்க ஆள் இல்ல சார். ஏதாவது பாத்துக்கிறோங்க.
நீங்க உடனே நீங்க பேரிகேடு போட்டுக்கிறது என்னத்துக்கு இங்க பேரிகேட் போடுறீங்க? நான் வரும்பொழுதெல்லாம் போடுறீங்க.
நாங்க பாட்டுக்கு நேரம் போயிருப்போம்.
ஒவ்வொரு தரம் பாக்குறேன்.
நாங்க இதே மாதிரி ஆண்டு எங்க ஊர்ல போய் மறைக்கிறப்ப போய் எங்க ஊர்ல மறைச்சு போறோம்.
இதோட 10 தரம் வந்திருக்கேன் நான். இப்ப போன வாரம் வந்தேன். இந்த ஸ்கூல் பொண்ணுங்க செத்து போச்சே, அதை தடுக்க போலீஸ் எல்லாம் முடியாது. அதுக்கு அங்க போக மாட்டீங்க. ஆனா கேதத்துக்கு வந்த ராஜாவை தடுப்பீங்க. நான் கேட்கிறேன், பரமக்குடி முருகன் இன்னி வரைக்கும் நியூஸ் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
எப்படி 12 ஆளுக்கு மேல ஆயிடுச்சு.
காவல்துறை எதுக்கு இருக்கீங்க? எதுக்கு இருக்கீங்க? இந்த ஸ்டாலினோட ஆட்சியில தமிழ்நாடு கெட்டு போச்சு. இந்துக்கள் நேற்று திருச்செந்தூர்ல ஒருத்தர் 16ஆம் தேதி செத்து போறாரு, ராமேஸ்வரத்துல 17, நேற்று தஞ்சாவூர்ல 18. கோவில்ல மரணங்க, கோவில்ல மரணம். இது ஆட்சியா பேய்களை ஆட்சி செய்யுது. இவ்வளவு தூரம் இது பண்ணதுக்கு நீங்க தானே காரணம். It is your irresponsibility.
நாங்க ஏதாவது காரணமா? நாங்க ஏதாவது கோஷம் போட்டோமா?
நாங்க இந்நேரம் போய் இந்நேரம் முடிஞ்சிருப்போம், போயிருப்போம்.
உங்களோட irresponsibilityனால இப்ப இது பூரா நடக்குது. இல்லைன்னா நடக்காது. நானும் ஒவ்வொரு தரமும் நான் அமைதியா போயிட்டு இருக்கேன். ஆனா ஒவ்வொரு தரமும் நீங்க மீறி மீறி போயிட்டு இருக்கீங்க. ஏன் இந்தியாவுல ஒரு வீதியெல்லாம் HRaja நடக்கப்படாதா?
நடந்துருவோமா?
நடந்துருவோம்னே. வண்டி வரட்டும் பின்னாடியே, வண்டி பின்னாடி வரட்டும், நடந்துருவோம்னே.
வாங்கய்யா.